டேய், அங்க அடி வர்றாங்க டேய். எங்க? வணக்கம். டே குளுக்குளத்துக்கு குளிக்கிறதுக்காக வந்தாங்க. கௌசிக் கௌசிக் டே வாவன் இங்க வாவன் ஓடு. எங்க
கொஞ்சம்
வா போ. நீ அவன்கிட்ட சொல்லிட்டா கொண்டு நீ. கௌசிக் என்ன ஓடி ஒளியிற.
சாக வேண்டியதானே.
எங்க வந்திருக்க வேண்டாம், உளுக்குளத்துக்கு வந்திருக்க, யார வந்திருக்க வேண்டாம். என்ன கௌ பாவன்
நீ பார்க்கல, நீ அதுல போய் அதுல குளிக்கலாம்.
டெய்லி இறங்க மாட்டவா, கவனமா அவன். ஓ அவ குழம்பிட்டா. ஓ
இந்த இந்த ரெண்டாவது கட்ட வரைக்கும் வரல, நான் அங்கே போவேன்.
குதிரா டேய், வா வா வா, வீடியோ எடுக்கிறேன். எவ்வளோ தூரம் போறேன்னு வா, வீடியோட வா போடா.
இறாங்க இறாங்க. இந்த மீனெல்லாம் நிற்குது. டேய் அமத்திர அங்கே அந்த வெள்ளை இது வெள்ளம் நிற்காங்க. இந்த வெட்டுருக்கல வெட்டோட நிற்கிது வேறு மீன் உண்டு.
அது சின்ன மீனடா.
டேய் பெரிய மீன்டா வெட்டோட நிற்கிது. அமத்திர கல்லு அந்த வெட்டுருக்கல்லோ அந்த மாதிரி அதுலேயே நிற்கிது வேறு.
ஓ இதோ
ஓ அது வெட்டுக்கு அங்கே வேற நிற்கிது. அதே தட்டில் நிற்கிது அந்த வர்றா சீமெந்து கட்டிலே நிற்கிது. அந்த வந்தா அதான் அதான் அமத்திரா வேகமா. நீ என்ன ஆடுறா? கண் தெரியல உனக்கு அவ்வளோத்துக்கு. அங்காட தாழ்வு தெரியாத வேற முதல் இறாங்க செத்துக்கிட்டு போயிடாது.
அங்கால போனா சரி முடிஞ்சிடும்.
உளுக்குளத்தில் வவுனியா பல்கலைக்கழகத்தை சேர்ந்த மாணவர் ஒருவர்.
குளத்தில் தவறி விழுந்து சகாலமான மானார்.
டேய், அங்க அடி வர்றாங்க. டேய் அடி வர்றாங்க ஹெல்மெட்டால. நேராடு வா பாவன். ஆ ஏடாடு பைக் எடு போம். ஆ வேணாம் வேணாம், அங்காட குளிப்போம் வா. உனா இதுல விவரம் பார்த்தா நீ பைக் எடு, நான் நான் காட்டு எடுத்த நிப்பாட்டு. நீ பைக் எடு. டேய் இதுல வலையை கொண்டு போயிடாது. ஓ குளிச்சுட்டு போறா, மூணு இடத்துல குளிச்சான்னு. நாங்க போ- நடந்து போய் வேண்டாம், இதை வேண்டாம், போனேன் இதை மாட்டிட்டு வா. ஐசி இதை மாட்டிட்டு வா. அதுவே லைசன்ஸ் கூட காண்டு வேறு, லைசன்ஸ் கூட இருந்தாண்டு வேறு.
அது போய் கவிய
பேஸ் கொண்டே இல்லையா?
இவன் போசுங்க.
ஆ எடுத்து கொண்டு வர சொன்னா நடந்து போய் கொண்டு ரொம்ப.
எல்லாம் போறோம் பாவம் எடுத்துட்டு.